ஏங்க இன்னைக்கு மட்டும்தான், நாளையிலேருந்து வெயிட் குறைக்க ஆரம்பிச்சிடுறேன். வெயிட்டு கூடிக்கிட்டே போகுங்க. ஏங்க பானிபூரிங்க.
வா.
ஏங்க இன்னைக்கு மட்டும்தாங்க, நாளையிலேருந்து வெயிட்டை குறைச்சிடுவேன்.
இப்படிலாம் சாப்பிட்டா எப்படி குறைப்ப நீ?
எப்படியாச்சும் நாளையிலேருந்து வெயிட்டை குறைச்சிடும்.
டெய்லி இதே தான் சொல்கிறேன், நாளைக்கு குறைக்க போகிறேன், நாளைக்கு குறைக்க போகிறேன்னு. நான் சொல்கிறத கேட்குறியா? கண்டிப்பாக குறையும்.
என்னோட ஃபுட் கிரேவிங்கை குறைக்கிறதுக்காக பாலா எனக்கு வாங்கி கொடுத்த ப்ராடக்ட் தான் பிளிக்ஸோட ஏசிவி கோலா. இதில் ஒரு டேப்லெட் எடுத்து வாட்டரில் போட்டதும் நல்லா கரைஞ்சு ஒரிஜினல் கோலா மாதிரியே வந்துருச்சு. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும், கார்போஹைட்ரேட்டோட கிரேவிங்ஸை குறைக்கும் அண்ட் பாடி மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணுது. இதோட டேஸ்ட் அப்படியே கோலா மாதிரியே இருக்கு and zero sugar calories. Ninety டேஸாக கண்டினியூஸாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதோட ஹெல்த்தி ஃபுட்டும் எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணுறதுனால நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. கூல் ட்ரிங்க்ஸ் லவர்ஸ்க்கு இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ப்ராடக்ட் கீழே டேக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க.